ஆடி மாதம் அம்மன் மாதம். அஷ்டலட்சுமி கேள்விப்பட்டிருக்கீங்க, அதிர்ஷ்டலட்சுமி கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஆந்தையை வாகனமாக கொண்ட இந்த அதிர்ஷ்டலட்சுமி நம்ம வீட்டில் இருந்தாங்கன்னா வெறும் பணக்காசுக்கு மட்டுமல்ல, நம்ம பிறந்ததுலேருந்தே அனுபவிச்சுட்டு வந்த கஷ்டத்தை எல்லாத்தையும் மாற்றிட்டு அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுப்பாங்க. அதிர்ஷ்டலட்சுமி ஃபோட்டோவை பீரோவோட உள்பக்கமாக மாட்டி வச்சிங்கன்னா அங்கேருந்து அம்பாள் போகணும்னு நினைக்கவே மாட்டாங்க, நிரந்தரமாக அங்கேயே இருக்கணும்னு நினைப்பாங்க. பலனுக்கு பலன் சேர்க்குற விதமாக அதிர்ஷ்டலட்சுமியை ஒரு காம்போவாக ரெடி பண்ணியிருக்கோம். அரை அடி சைஸில் பவர்ஃபுல்லான அதிர்ஷ்டலட்சுமி எந்திரம் காப்பரில் இருக்குது. எந்திரங்கள் எப்பொழுதுமே பிரார்த்தனைகளோட பலனை எளிமையாக சுவாமி கிட்ட எடுத்துன்னு போய் சேர்க்கும். அழகான பித்தளை லக்ஷ்மி ஒன்று. ஆந்தையை எப்போவுமே நம்ம அபசகுணமாக நினைக்கக்கூடாது, அது அதிர்ஷ்டத்தை அள்ளி வழங்கும். அதற்காகவே ஒரு பித்தளை க்யூட்டான ஆந்தை ஒன்று. அம்பாளின் கம்பீரத்துக்காகவே ரெண்டு குட்டி யானை அம்பாள் சைஸ்லேயே வச்சுருக்கோம். எந்த சந்தர்ப்பத்திலையோ சூழ்நிலையிலையோ நம்ம வீட்டில் உணவு பஞ்சம் வராமல் இருக்கிறதுக்காகவே அட்சய பாத்திரம் ஒன்று, 11 வெள்ளி அரிசி மணிகள், லேமினேட் செய்யப்பட்ட அதிர்ஷ்டலட்சுமி புகைப்படம் ஒன்று. இதை பீரோலையும் வைக்கலாம், நீங்கள் தொழில் பண்ணுற இடத்துலையும் வைக்கலாம். பீரோவில் வச்சிங்கன்னா உள் பக்கமாக மாட்டி விடுங்க. தங்க நெல்லிக்காய் மழை பொழிந்த கனகதாரா சோஸ்திர புக்கு ஒன்று, 7 சோழிகள், நினைத்ததை நினைத்தபடி நடத்தி கொடுக்கும் வலம்புரிக்காய் இளம்புரிக்காய்கள், சிறிய கோமதி சக்கரங்கள், அபிஷேகம் மற்றும் பூஜைக்கு உகந்த பவர்ஃபுல்லான குட்டியோண்டு வலம்புரி சங்கு ஒன்று, லக்ஷ்மி காயின் 7, ஸ்ரீஃபல்லுன்னு சொல்கிற அம்பாளுக்கு மிகவும் பிடித்த ஒற்றைக்கண் தேங்காய், தாமரை மணி விதைகள். நம் வேண்டுதலையும் பிரார்த்தனைகளையும் அப்படியே அம்பாள் கிட்ட எடுத்து சொல்லி நல்லது கெட்டதை எடுத்து சொல்கிறதுக்காகவே குன்றின் மணிகள். நம்மளோட காம்போ எல்லாமே இயற்கையும் ஆன்மீகமும் கலந்தது. இயற்கையாகவே பல நூறு ஆண்டுகளுக்கு உயிர் துடிப்போடு இருக்கும் சஞ்சீவி மூலிகை பாக்கெட் ஒன்று. சஞ்சீவி மூலிகையில் ஒரு துளி ஜலம் பட்ட உடனே அதோட உயிர் துடிப்பு வெளிப்படும். பூஜையில் வைக்கும்போது நம்மளோட பூஜையோட பலனை அதிகரிக்கும். இந்த சஞ்சீவியை நீங்கள் தாயத்தை அணிந்து கொண்டால் யம பயம் இருக்காது. உடம்பு சரியில்லாதவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் காண முடியும். பர்ஸில் பீரோவில் வைக்கலாம். ஆடி மாதத்துக்கு என்ன வாங்கணும்னு யோசிக்கிறீங்களா? வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற 2 நம்பரில் ஒரு நம்பருக்கு அதிர்ஷ்ட லக்ஷ்மின்னு ஒரே ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள். இதுக்கான டீட்டெயில்ஸ் கொடுக்குறோம். என்னோட ஹம்பிள் ரிக்வெஸ்ட் ஒன்றே ஒன்று தான், இந்த மாதிரி ஆன்மீக பொருட்கள் வாங்கும்போது தயவு செய்து பேரம் வேண்டாம்.